Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டிஃப்ரெண்ட்டாக பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் பஜ்ஜி இல்லாமல் மீனில் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க மீனில் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது மீன் பஜ்ஜி செய்கிறதுக்காக முள்ளை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பஜ்ஜி செய்கிறதுக்காக ஸ்லைஸாக போட்டு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட தண்ணியே அதில் கரெக்டாக இருக்கும். அதனால் மீனில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கணும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போது நல்லா இதில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எல்லா மீன்லேயுமே நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா மீன் பஜ்ஜி செய்யும்போது நாம் சாப்பிடும்போது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி உப்பு காரம் இதெல்லாம் பிடிச்சி நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுறோம். சில பேர் அப்படியே கூட மீன் பஜ்ஜி செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த மீனோட கவிச்ச ஸ்மெல்லாம் வராமல் இருக்கும். இப்போது இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போது இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் அளவுக்கு கடலை மாவு, அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கலருக்காக. உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாவுலேயுமே நல்லா உப்பு காரம் இதெல்லாம் பிடிக்கணும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அடித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா மீனில் வந்து கோட்டாகாது. கொஞ்சம் ஓரளவு திக்னஸ் இருந்தால் தான் அந்த மீனில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும்.
இப்போது ஃபைனலாக குக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இது வந்து பஜ்ஜி உப்பி வர்றதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோடா உப்பு கடைசியாக சேர்த்து கலக்கும் போது தான் பஜ்ஜி வந்து நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போது ஆயில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மீனாக நல்லா கோட் பண்ணிக்கோங்க. மீனில் வந்து லைட்டாக ஒட்டி பிடிக்காத மாதிரி தெரியும். அதனால் இந்த மாதிரி 4-5 டைம் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆயிலில் சேர்த்துக்கலாம். மாவு தண்ணியாக கலக்கிட்டிங்கன்னா இந்த மீனில் வந்து ஒட்டாது, எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் திக்காக மாவை வந்து கலக்கிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு கடாய் எந்த அளவுக்கு இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு பஜ்ஜி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 பஜ்ஜி அளவுக்கு நான் செய்கிறேன். பஜ்ஜியை சேர்த்த உடனேவே நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா மீன் வந்து நல்லா வேகணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி விட்டு குக் பண்ணணும். அப்போ தான் உள்ளே வந்து மீன் நல்லா வெந்து வரும். ஒரே ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா இப்போது எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்குன்னு. இப்போது பஜ்ஜி உள்ளே நல்லா வெந்திருக்கும், மீனும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த பேட்ச் வந்து போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் பஜ்ஜி இந்த மழைக்கு ரொம்பவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மீன் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மீன் பஜ்ஜி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் நம்ம TN Spicy சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் பஜ்ஜி எந்த மீனில் வேணால் செய்யலாம். முள் இல்லாத மீனாக பார்த்து செஞ்சுக்கோங்க. இறால் மீன், அதுக்கப்புறமா நெத்திலி மீன், இந்த மாதிரி மீனில் கூட நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். உங்களுக்கு கிச்சன் ப்ராடக்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா வியூ ப்ராடக்டில் லிங்க் இருக்குது. வேணுங்கிறவங்க டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம TN Spicy சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.